குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். இன்றைய பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வியாழக்கிழமை, பங்குனி ஒன்னாம் தேதி. இன்றைய திதி சதுர்த்தி திதி. இன்றைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் குறித்த தகவல்களை பார்க்கலாம். நல்ல நேரம் காலையில் பத்து முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை, மாலையில் ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய குளிகை நேரம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய யமகண்ட நேரம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் பூரம் மற்றும் உத்திரம். மேலும் இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷத்தில் குரு சந்திரன், கன்னியில் கேது, மகரத்தில் செவ்வாய், கும்பத்தில் சனி சுக்கிரன் சூரியன் சேர்க்கை பெற்றுள்ளார்கள். மீனத்தில் புதனும் ராகுவும் சேர்க்கை பெற்றுள்ளார்கள். இன்றைய பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, அரசு பணிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிறு அளவிலான அறுவை சிகிச்சைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில நேரம் போர் வீரர் மாதிரி வேகமா இருப்பீங்க, சில நேரம் மந்தமா இருப்பீங்க. அந்த மாதிரி ரெண்டும் கலந்து இருப்பீங்க. விளையாட்டு வீரர்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு. மத்திய அரசு பணிகளுக்கு ட்ரை பண்றவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். பதினோராம் இட சனி பார்வையினால பெரிதளவு நஷ்டம் ஏற்பட போறதில்ல, லாபத்தையே தரும். வெளிநாட்டு வாய்ப்புக்காக காத்திருக்கிறவங்களுக்கு கூடிய விரைவில் போயிட்டு வருவீங்க. காவல் இராணுவ வேலைகள்ல நுண்ணறிவு சார்ந்த பிரிவுகள்ல வேலை செய்யறவங்களுக்கு முன்னேற்றம் இருக்கு. சாமர்த்தியமும் வேகமும் ஒரு சேர உங்களிடம் இருக்கும். எழுத்து பணிகள் சிறிது மந்தமா இன்னைக்கு இருக்கும். திரைப்பட துய துறையில முயற்சி செய்யறவங்களுக்கு வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. சந்திரன் ராசியில இருக்கிறதுனால வீட்டு விலங்குகள், கால்நடைகள் இதெல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. தேவையற்ற முடிவுகளால விரயம் அதிகமா இருக்கும். நிதானமா பார்த்து முடிவு எடுக்கணும். லாபஸ்தானம் வலுத்து இருக்கிறதுனால எதிரிகளிடமிருந்து வருமானமும் சேர்ந்து உங்களுக்கு லாபம் அதிகமா இருக்கும். தொழில் ஸ்தானம் வலுவா இருக்கிறதுனால தொழில்ல முன்னேற்றம் நிறைய இருக்கும். கர்மஸ்தான செவ்வாய் வலுவா இருக்கிறதுனால கடினமான வார்த்தைகள்னால யாரையும் திட்டி காயப்படுத்திடாது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் சண்முகர். ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதி தொழில் ஸ்தானாதிபதியோட தொழில் ஸ்தானத்திலேயே இருக்கிறாரு. நான்காம் இடத்து அதிபதியும் உடன் இருக்கிறாரு. தொழில்ல அதிக ஈடுபாடு இருக்கும். வீடு, வண்டி இதெல்லாமே புதுசா வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசு அலுவலகங்களுக்கு அருகில அருகே புதிய வீடு, இடம் இதெல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெண்களால பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரும்பு வேலை, கல், மணல் இது சம்பந்தமான வியாபாரம் நல்லா நடக்கும். கருப்பு நிற தொழில்கள் எல்லாமே இன்னைக்கு நல்லா நடக்கும். உயர் பதவிகள்ல இருக்கிறவங்களுக்கு சிறு சிறு விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. மனைவியினுடைய ஆளுமை அதிகமா இருக்கும். ஏழாம் அதிபதி ஒன்பதாவது இடத்துல உச்சமாகிறதுனால மனைவி இல்லைன்னா தொழில் சம்பந்தமான பார்ட்னர்கள் வந்து பொது சேவைகள்ல இன்னைக்கு ஏதாவதுல உள்ள அதிக ஈடுபாடு காட்டுவாங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். உச்ச செவ்வாய் மூணாம் இடத்தை பார்வை செய்யறதுனால எதையும் துணிந்து செய்வீங்க. நான்காம் இடத்தையும் பார்க்கறதுனால வண்டி, மனை, வீடு இதெல்லாம் சேர்க்கை உண்டு. தாயோட உடல்நிலையில சிறு சிறு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கௌரவ பணிகளுக்கான அரசு உத்தரவுகள் உங்களுக்கு விரைவில் தேடி வரும். தியானத்தால மன அமைதி உண்டாகும். இசை, நடனம் குறித்த பிரிவுகள்ல முன்னேற்றம் இன்னைக்கு இருக்கும். உங்களோட ராசியான நிறம் வெண்பட்டு. வணங்க வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதி நீசமாகி தொழில் ஸ்தானத்துல ராகுவுடன் சேர்க்கை பெற்று சுபகிரக பார்வையும் இல்லாம இருக்கிறாரு. தொழில் கொஞ்சம் சுமாரா போகும். தனாதிபதி சந்திரன் லாபஸ்தானத்துல குருவுடன் அமர்ந்து அமர்ந்து இருக்கிறதுனால லாபம் அபரிமிதமா இருக்கும். வாசனை பொருட்கள் வாங்குவீங்க. நீர்நிலைகளுடன் கூடிய தோட்டம் வாங்குறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. ஜீவ சமாதி அடைந்தவர்களின் ஆசியை பெறுவீங்க. தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும். கால்நடைகள், வீட்டுல செல்ல பிராணிகள் இதெல்லாம் வாங்குறதுக்கு இன்னைக்கு வாய்ப்பு இருக்கு. தானிய உற்பத்தி, சிறிய அளவிலான உணவு கடைகள், காய்கறி உற்பத்தி, பண்ணை விவசாயம் இது எல்லாமே இன்னைக்கு நல்லா நடக்கும். கவிதைகள் எழுதும் அளவிற்கு உங்களோட கற்பனை திறன் இன்னைக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். மூன்றாம் இடத்தை குரு பார்க்கறதுனால எழுத்தாளர்கள் பணி இன்னைக்கு இனிதே நடக்கும். காணாமல் போன பொருட்கள் திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனதுக்கு இனிய நண்பர்களை இன்னைக்கு பெறுவீங்க. நிர்வாகத்துக்கு வேலை செய்யறவங்களுக்கு அந்த நிர்வாகத்துல இருந்து பாராட்டும் பரிசு பொருட்களும் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோவில் உள்ளிட்ட தர்ம காரியங்கள் விஷயங்கள்ல பேச்சுவார்த்தை நடக்கும்போது உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களோட ராசியான நிறம் வெண்மை. வணங்க வேண்டிய தெய்வம் லலிதாம்பிகா. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதி பத்துல குருவுடன் இணைவா இருக்கிறாரு. தொழில்துறை முன்னேற்றங்கள் இன்னைக்கு நல்லா இருக்கும். தொழிலாளர்களுக்கும் நன்றாக வேலை நடக்கும். பத்தாம் இடத்துக்கு சனி தொடர்பு இருக்கிறதுனால கா காகத்துக்கு எள் சாதம் வைங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். தனஸ்தானத்தை சனி, சுக்கிரன், சூரியன், செவ்வாய், குரு இவங்க எல்லாருமே பார்க்கறதுனால பணவரவு அமோகமா இருக்கும். ஆனால் உங்களோட பேச்சு இன்னைக்கு கொஞ்சம் கடினமானதாக இருக்கும். கொஞ்சம் நிதானமா பார்த்து பேசுங்க. ஆரம்ப கல்வியில மந்தம் இருக்கும். மூன்றாம் இட கேதுவால நல்ல ஒரு முடிவு கிடைக்காது. ஏதாவது விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதைப்படிவ வேலைகள் இன்னைக்கு நல்லா நடக்கும். இது சம்பந்தமான ஆராய்ச்சிகளும் இன்னைக்கு நல்லா நடக்கும். இளைய சகோதரத்துக்கு ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கும். நாலாம் இடத்துக்கு சந்திரன் பார்வை இருக்கிறதுனால நல்ல உயர்கல்வித்துறை அமைக்கிறது அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் தொடங்குறதுக்கு தாயோட ஆதரவு அதிகமா இருக்கு. ஆழ்ந்த சிந்தனையும் செயல் தூண்டுதலும் இன்னைக்கு இருக்கும். உற்பத்தியை அதிகரிக்கும் வகையில வேலையில முன்னேற்றம் இருக்கும். மதிப்புள்ள பொருட்கள் வாங்குவீங்க. கல்லீரல், கால் சம்பந்தமான பிரச்சனைகள்னால மருத்துவ செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களோட ராசியான நிறம் வெண்மை. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை.
சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதி ஏழுல இருக்கிறாரு. மனைவிக்கு இணக்கமா இன்னைக்கு இருப்பீங்க. மனைவியோட ஆளுமை அதிகமா இருக்கும். மனைவிக்கு உஷ்ண சம்பந்தமான வியாதிகள், நீர் சம்பந்தமான வியாதிகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பல கிரகங்கள் உங்கள் ராசியை சேர்ந்து பார்க்கறதுனால சற்று குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சாஸ்திர சம்பிரதாயங்களை இன்னைக்கு முறையா கடைபிடிப்பீங்க. குடும்பம், தனம் இது சம்பந்தமான விரக்தி உங்க மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். பைனான்ஸ் விஷயங்கள்ல சிறு தொய்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூன்றாம் பாவகத்தை குரு சந்திரன் பார்வை செய்யறதுனால உங்களோட முடிவுகள் வந்து நல்லா இருக்கும். பொறுமையும் சிறந்ததா இருக்கும். அந்த முடிவுகள்னால லாபம் நிறைய இருக்கும். வழக்குகள்ல வெற்றி வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தை சரியான முறையில நிர்வாகம் பண்ணுவீங்க. எடுத்த காரியங்கள்ல எல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தங்கம், முத்து இது மாதிரியான அணிகலன்கள் இன்னைக்கு வாங்குவீங்க. ஷேர் மார்க்கெட்ல ஏற்றமான காலமா இன்னைக்கு இருக்கும். எழுத்தாளர்களுக்கு பெரிய அளவுல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தர்ம காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. சுய தொழில் செய்யறவங்க கடின முயற்சி செய்வீங்க. உங்களோட ராசியான நிறம் இளஞ்சிவப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் நெல்லையப்பர். கன்னி ராசி அன்பர்களே, உங்களை குறித்த விரக்தி இன்னைக்கு அதிகமா இருக்கும். உங்களோட ராசியாதிபதி ராசியை பார்க்கறதுனால செல்வாக்கு அதிகரிக்கும். கவிதை புனைவதில் ஆர்வம் இருக்கும். நுண்கலைகள் சார்ந்த வேலைகள்ல ஆர்வம் அதிகமா இருக்கும். ஆன்மீக சொற்பொழிவு இன்னைக்கு கேட்க கேட்பீங்க. ஐந்தாம் இடத்துல செவ்வாய் வலுத்து இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுபவ அறிவு அதிகமா இருக்கும். முருகன், அனுமன், நரசிம்மர் வழிபாடு எல்லாம் நன்மையை தரும். சிறு அரசு வேலைக்கான போட்டிகள்ல வெற்றி உண்டு. பரம்பரை பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கால்நடைகளோட உற்பத்தி அதிகமா இன்னைக்கு இருக்கும். கலைநயமிக்க பொருட்களோட விற்பனையும் இன்னைக்கு அதிகமா இருக்கும். நாய், கோழி, ஆடு, மாடு இது மாதிரி பண்ணை வேலைகள்ல எல்லாமே உங்களுக்கு லாபம் அதிகமா இருக்கும். உயிரினங்களும் அதிகமா உற்பத்தியாகும். எதிரிகள் எதிர்காலம் குறித்த முடிவுகள் வந்து நன்மையை தரும். ச சகோதர வழியில நட்பு வட்டாரம் பெருகும். பிரிந்த நபர் ஒன்று சேர்வார் குடும்பத்தோடு. ஆறாம் பாவகத்துல பல கிரகங்களோட தொடர்பு இருக்கிறதுனால விரய செலவுகள் அதிகமா இருக்கும். வீண் வம்புகளுக்கு போகாம இருங்க. உங்களோட ராசியான நிறம் மல்டி கலர். வணங்க வேண்டிய தெய்வம் கற்பக விநாயகர். துலாம் ராசி அன்பர்களே, ராசிக்கு குரு சந்திரன் பார்வை இருக்கு. குல தொழில் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு முன்னேற்றம் இருக்கும். உங்களோட செயல்பாடுகள் மேம்படும். சுய தொழில் சார்ந்த எண்ணங்கள் வந்து போகும். பழகுவதற்கும் பேசுவதற்கும் இனிய குணமுள்ள நபர் அப்படின்னு அடுத்தவங்க பாராட்டுவாங்க. எந்த விஷயத்திலையுமே சுய முயற்சி சுய முயற்சி இன்னைக்கு அதிகமா இருக்கும். இரண்டாம் பாவகத்தை சனி பகவான் பார்க்கறதுனால கலைகள் குறித்த ஆர்வம் குறைவா இருக்கும். தன வரவு அதிகமா இருக்கும். உடல்ல சிறு சோர்வு ஏற்படும். பிடிவாதமான வார்த்தைகள் இன்னைக்கு இருக்கும். மூன்றாம் பாவகத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால வழக்குகள் வெற்றி, வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். குரு பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனால மனைவி வழியில செல்வாக்கு அதிகமா இருக்கும். மருமகள் மருமகன் வழியே உங்களுக்கு லாபம் அதிகமா இருக்கும். நண்பர்கள் வழி உதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு.
அரசு வழியில ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஓவியம், சிற்பம் இது சம்பந்தமான வேலைகள்ல இருக்கிறவங்களுக்கு திறமை மேம்படும். தூக்கமின்மையினால சிறு கவலை, விரக்தி இதெல்லாமே இருக்கும். இன்று ஏதேனும் ஒரு நல்ல காரியத்தை செய்வீங்க. நோய் சார்ந்த பிரச்சனைகள் இன்னைக்கு இருக்கும். உங்களோட ராசியான நிறம் வெண்பட்டு. வணங்க வேண்டிய தெய்வம் லலிதாம்பிகை. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிக்கு சனி பகவானோட பார்வை இருக்கிறதுனால உடல்ல சோர்வு, மந்தம் இதெல்லாம் எனக்கு இருக்கும். இரண்டாம் இட குரு பார்வையினால தனவரவு அபரிமிதமா இருக்கும். கலை சார்ந்த ஆர்வம் அதிகமா இருக்கும். அனைவரையும் ஈர்க்கும் வண்ணம் பேச்சு இருக்கும். கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சேமிப்பு அதிகமாகும். தான தர்மம் இன்னைக்கு அதிகமா பண்ணுவீங்க. மூன்றாம் இட செவ்வாய் வலுவா இருக்கிறதுனால எதிரிகளை வெற்றி கொள்ளும் திறன் அதிகரிக்கும். இசை சார்ந்த ஆர்வங்களும் இன்னைக்கு அதிகமா இருக்கும். இடமாற்றம், சிறுதூர பயணம் இது எல்லாமே இன்னைக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் தயாரிக்கும் பொருட்களுக்கு பாரம்பரிய சிறப்பு அப்படின்ற பெயர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் சார்ந்த புது முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். நான்காம் இடம் வலுவா இருக்கிறதுனால வேலை குறித்து தொழிலாளர்களிடம் ஆலோசனை கேட்பீங்க. அசையா சொத்துகள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை சார்ந்த பயணங்களை மேற்கொள்வீங்க. கல்வி மையங்களுக்கு தேவையான எழுதுபொருட்கள் உற்பத்தி வந்து அதிகமா இன்னைக்கு இருக்கும். குளிர்கால உடைகள் தயாரிப்பு வேலைகளும் இன்னைக்கு அதிகமா நல்லா நடக்கும். உங்களோட ராசியான நிறம் சிவப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் பாலமுருகன். தனுசு ராசி அன்பர்களே, ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதுனால போற இடங்கள் எல்லாம் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். ஏளனமா பார்த்தவங்க கூட இன்னைக்கு உங்களை நின்னு மரியாதையா பேசிட்டு போவாங்க. மத்திய அரசு வேலைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒண்ணு ஐந்தாம் இடம் வலுவா இருக்கிறதுனால பரம்பரை பதவி, பட்டம் இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். புத்திசாலித்தனம் இன்னைக்கு அதிகமா இருக்கும். தந்தை செய்த பணிகள்ல உங்களோட பங்கு அதிகமா இருக்கும். தான தர்மம் நிறைய பண்ணுவீங்க. குழந்தை பேறு மருத்துவ பிரிவுகள்ல படிப்பும் வேலையுமே இன்னைக்கு நல்லா நடக்கும். கலைநயம் மிக்க உடைகளை தயாரிக்கிறவங்களுக்கு லாபம் அதிகமா இருக்கும். கோவில் சார்ந்த வேலைகள்ல இருக்கிறவங்களுக்கு லாபம் மேம்படும். உச்ச செவ்வாய் ரெண்டுல இருக்கிறதுனால பண பண வரவு வந்து இன்னைக்கு நல்லா இருக்கும். எட்டாம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். ஆயுதங்களுக்கு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கவனம் அதிகமா தேவை. பதவி உயர்வும் நல்லா இருக்கும். நெருப்பு சார்ந்த விஷயங்கள்ல கவனம் தேவை. பிரிந்து சென்றவர்களால சிறு சிறு பிரச்சனைகளையும் தொல்லைகளையும் சந்திப்பீங்க. ஒன்பதாம் இடத்தை பல கிரகங்கள் பார்க்கறதுனால ஆன்மீக ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். உங்களோட ராசியான நிறம் மஞ்சள். வணங்க வேண்டிய தெய்வம் மருந்தீஸ்வரர். மகர ராசி அன்பர்களே, உச்ச செவ்வாய் உங்க ராசியிலேயே அமர்ந்திருக்கிறதுனால வேகம் எல்லாமே அதிகமா இருக்கும். ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறதுனால புனித பயணம் மேற்கொள்வீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். இஷ்ட தெய்வ அருள் கிடைக்கும். வெளிநாட்டு வேலைகள்ல லாபம் அதிகமா இருக்கும். எட்டாம் இடத்துக்கு உச்ச செவ்வாய் மேலும் பல கிரகங்களோட தொடர்பும் இருக்கிறதுனால ஆயுதங்களுக்கு பக்கத்துல கவனம் தேவை. நெருப்பு சார்ந்த விஷயங்கள்ல கவனம் தேவை. அதாவது உயரமான இடங்கள்ல வேலை பார்க்கறவங்களுக்கு கவனம் தேவை. தெய்வத்துக்கு திருப்பணிகள் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு நன்மை கிடைக்கும். கோவில் சொத்துக்களை பராமரிக்கிறவங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும்.
நோயின் தீவிரம் அதிகமா இருக்கிறவங்களுக்கு தெய்வத்தோட அருள் மூலமா அந்த நோய் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வரும். அதை நீங்களே உணர்வீங்க. தாய் வழி பாரம்பரிய வியாதிகள் உங்களுக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பத்தாம் இடத்தை குருவும் சந்திரனும் பார்க்கறதுனால உங்களுடைய பெயருக்கு புகழ் கூடும். அரசு பணிகள்ல முன்னேற்றம் இருக்கு. தானியங்களோட விளைச்சல்கள் நல்லா இருக்கும். ஆசிரியர், தலை சார்ந்த மருத்துவம், மனோ தத்துவம் இது சார்ந்த பிரிவுகள்ல படிப்புகளும் வேலைகளும் இன்னைக்கு நல்லா நடக்கும். நீதிமன்றம் குறித்த வேலைகளும் இன்னைக்கு நல்லா நடக்கும். உங்களோட ராசியான நிறம் கருமை. வணங்க வேண்டிய தெய்வம் அனுமன். கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதி ராசிலேயே இருக்கிறதுனால சிறந்த உழைப்பாளியா இன்னைக்கு இருப்பீங்க. உங்களோட ஆளுமை அதிகமா இருக்கும். குரு உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால மனைவி ஸ்தானம் பலமா இருக்கு. கூட்டு தொழில் சார்ந்த லாபம் அதிகமா இருக்கும். மூன்றாம் பாவகத்தை நிறைய கிரகங்கள் ஆளுமை செய்யறதுனால முடிவெடுக்க இயலாத நிலையில இன்னைக்கு இருப்பீங்க. பயணங்கள்ல சிறு தடங்கல்கள் ஏற்படும், இல்லைன்னா விரயங்கள் உண்டாகும். இதெல்லாம் பிரச்சனைகள் இருக்கும். இசை சார்ந்த படிப்புகள்ல சிறு சோர்வு இருக்கும். பத்தாம் பாவகத்தை ராசியாதிபதி பார்க்கறதுனால சுய முன்னேற்றம் இன்னைக்கு உண்டு. கடின உழைப்பினால உங்களோட ராஜ்யத்தை நீங்களே உருவாக்குவீங்க. பதினோராம் பாவகத்தை குரு பார்க்கறதுனால மூத்த சகோதரரோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இரண்டாம் திருமணத்துக்காக வெயிட் பண்றவங்களுக்கு இன்னைக்கு வாய்ப்பு உண்டு. குதிரை, யானை வளர்ப்பு, பராமரிப்பு இது சம்பந்தமான வேலைகள் எல்லாமே இன்னைக்கு நல்லா நடக்கும். கால்நடை வேலைகள்ல சிறந்த லாபம் வரும். மூணு ஏழு பதினோராம் பாவகங்கள் தொடர்பு இருக்கிறதுனால வெளிநாட்டு பயணம், அதாவது விமான பயணம் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மாமனார் வழி சார்ந்த ஆஹ் சொத்துகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சமையல் கலை நிபுணர்களுக்கு தொழில்ல முன்னேற்றம் இருக்கும். பனிரெண்டாம் இடம் வலுவான செவ்வாயினால கண், பல், எலும்பு மஜ்ஜை இது சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கால் பிரச்சனையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ராசியான நிறம் கருமை. வணங்க வேண்டிய தெய்வம் வீரபத்திரர். மீன ராசி அன்பர்களே, நீச புதன் உங்கள் ராசியில இருக்கிறதுனால தோல் சம்பந்தமான பிரச்சனைகள், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் இடத்துல குருவும் சந்திரனும் இணைந்து இருக்கிறதுனால நிலையான கொள்கைகளை நீங்க வச்சிருப்பீங்க. வாக்கு சாதுரியம் இன்னைக்கு அதிகமா இருக்கும். சாஸ்திர சம்பிரதாயங்களை முறையா கடைபிடிப்பீங்க. பழம், காய்கறி வியாபாரம் இது எல்லாமே நல்லா நடக்கும். எதிரிகளோட பலமும் அதிகமா இருக்கும். வேலையாட்களால சின்ன சின்ன பிரச்சனைகள், விரயம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இசைத்துறையில இருக்கிறவங்களுக்கு சிறு தடங்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பயணம் இல்லைன்னா இடமாற்றம் இது மூலமா விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காது சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொழுதுபோக்கு அம்சங்கள்ல வேலை செய்யறவங்களுக்கு இன்னைக்கு அவங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். பூர்வீக சொத்துகள் குடும்பத்தாருக்கு கிடைக்கும். ஆறாம் பாகம் வலுத்து இருக்கிறதுனால பலவித நோய்கள் ஏற்படுறதுனால அதனால விரயமும் உண்டாகும். வழக்கு, கடன் சம்பந்தமான பிரச்சனைகளும் அதிகமா இருக்கும். அவசர சேவைகள்ல பணியாற்றவங்க இன்னைக்கு அவங்க கடமையை சரிவர நிறைவேற்றுவீங்க. பாக்கியஸ்தானத்துல விரையாதிபதியோட பார்வை இருக்கிறதுனால வெளிநாட்டு வேலைகள்ல செலவுகள் அதிகமாகும்.
தந்தை வழி உறவுகளிடையே சிறு சிறு மனக்கலக்கம், சங்கடம் இதெல்லாம் வந்து போகும். ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். இறை மீதான பக்தியும் அதிகரிக்கும். உங்களுடைய ராசியான நிறம் மஞ்சள். வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. நம்ம சேனல்ல சொல்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய லைக்ஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனல் மேலும் மேலும் டெவலப் அடையும். Thank you.